வணக்கம் அன்பு நண்பர்களே. பொன்முடிக்கு ஏற்கனவே 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50 லட்சம் ரூபாய் அபராதமும் அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் தனித்தனியா நீதிமன்றம் விதிச்சிருந்தாங்க. இந்த வழக்குல சரண்டர் அடையில இருந்து சில காலத்துக்கு விலக்கும் வாங்கியிருந்தாரு பொன்முடி. ஆனா இப்ப பொன்முடிய மேலும் இன்னொரு ஒரு வழக்கு இடியாப்ப சிக்கல் மாதிரி அவரை கடுமையான சிக்கலுக்குள்ளாக்குது. பொன்முடி இதனால தன்னோட ஆயுள் முழுவதும் சிறையில இருக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க சட்ட வல்லுநர்கள். அப்படி என்னதான் நடக்குது, பொன்முடிக்கு இன்னொரு சிக்கல் என்ன காத்திருக்கு, வாங்க நம்ம இந்த வீடியோலயே தெரிஞ்சுக்கலாம். தமிழகத்துல உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் பொன்முடி. திமுகவினுடைய மிக முக்கியமான தூண்கள்லையும் ஒருத்தர். விழுப்புரம் மாவட்டத்துல திமுகவை கட்டி அமைச்சதுல மிக முக்கியமான பங்களிப்பு வகித்ததுலயும் பொன்முடிக்கு மிக முக்கியமான பங்கு இருக்கு. இதுக்கு முதல்ல நம்ம இப்ப ஒரு சிறையில் இருக்கிற வழக்கை ஒரு ரத்தின சுருக்கமா பார்த்துட்டு புதிய வழக்கு எப்படி நெருக்குதலுக்குள்ளாக்குது அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஏற்கனவே கடந்த 2006ல இருந்து 2011 வரைக்கும் தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறைக்கும் கனிம வளத்துறைக்கும் அமைச்சரா இருந்தாரு பொன்முடி. அப்ப வருமானத்துக்கு அதிகமா 1,72,00,000 ரூபாய் சொத்து சேர்த்ததா பொன்முடி மேலையும் அவருடைய மனைவி விசாலாட்சி மேலையும் வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. ஏற்கனவே மாவட்ட நீதிமன்றத்துல இந்த வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டிருந்தாரு. தமிழகத்துல அதிமுக ஆட்சி மலர்ந்த பின்னாடி, அதாவது தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்பு போலீசார் இதை எதிர்த்து மேல்முறையீடு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்த இந்த மேல்முறையீட்டு வழக்குல தான் பொன்முடிக்கும் அவருடைய மனைவி விசாலாட்சிக்கும் தலா 3 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம 2 பேருக்கும் தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருந்தாங்க. இந்த வழக்குல அவர் மேல்முறையீடு செய்வதற்காக ஒரு மாதம் மட்டும்தான் அவகாசம் வழங்கப்பட்டிருந்துச்சு. அந்த ஒரு மாதத்துக்கு பின்பு அவர் நீதிமன்றத்துல போய் சரண்டர் அடையணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா தனக்கு 70 வயசு கடந்துருச்சு, தன்னுடைய மனைவிக்கும் 70 வயது கடந்துருச்சு, தான் இதய ஆபரேஷன் பண்ணிருக்கேன், சர்க்கரை நோய் இருக்குன்னு பல்வேறு வகையான மருத்துவ காரணங்களை காட்டி சரண்டர் அடையிறதுல இருந்து விலக்கு வாங்கியிருக்காரு பொன்முடி. அவர் இப்ப சரண்டர் அடைய வேண்டியது இல்லைன்னா கூட அவர் எப்ப சரண் அடையணும்னா அவர் மேல மேல்முறையீட்டு மனுல உச்ச நீதிமன்றத்தில் அவர் போட்டுக்கக்கூடிய மனு எப்ப விசாரணை முடிந்து தீர்ப்பு வருதோ உடனடியா அவர் கைது செய்யப்படணும் அப்படிங்கறதான் விதி. ஒருவேளை அந்த வழக்குல அவருக்கு தண்டனை காலம் குறைக்கப்படலாம், மற்றபடி அவர் விடுவிக்கப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. இந்த நிலையில தான் அவருக்கு இடியாப்ப சிக்கலா இன்னொரு புதிய வழக்கு அவர் கழுத்தை பயங்கரமா நெரிக்குது. அதாவது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அப்படிங்கிற பெயரை கேட்டாலே இன்னைக்கு அரசியல்வாதிகள்லாம் கதிகலங்கி போறாங்க. ஏன்னா மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தினுடைய அடிப்படையில அரசியல்வாதிகளுக்கு மேல இருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாம் அது ஏற்கனவே முடிச்சு வைக்கப்பட்டிருந்தா கூட அந்த வழக்குகளை எல்லாம் ரீஓபன் பண்ணி மறுபடியும் விசாரணை செய்யறாரு ஆனந்த் வெங்கடேஷ். அந்த வகையில பார்த்தோம்னா இப்ப சமீபத்துல மிக முக்கியமான மூத்த அரசியல் புள்ளிகளுடைய வழக்கை ரீஓபன் பண்ணியிருக்காரு. வேற யாரும் இல்ல, அந்த பட்டியல்ல பொன்முடி இருந்தாலும் கூட மற்ற எல்லாரையும் விட பொன்முடி மட்டும் அதுல ரொம்ப வினோதமான ஒரு சிக்கல்ல சிக்கியிருக்காரு. அதுக்கு முன்னாடி வேற யாரெல்லாம் இந்த வழக்குல சிக்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் முதல்ல ஒரு சின்ன ஷார்ட்டா பாத்திரலாம். தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்தவர், துணை முதல்வராக இருந்தவர் ஓ பன்னீர்செல்வம். ஓ பன்னீர்செல்வத்தினுடைய வழக்கும் இப்ப ரீஓபன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ப வளர்மதியினுடைய வழக்கையும் ரீஓபன் பண்ணிருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பொன்முடி வழக்கும் ரீஓபன் ஆயிருக்கு. அதை நம்ம விரிவா பேச போறதுனால ஒரு சிறிய இதுக்கு அப்புறம் பேசலாம். அதுக்கு முன்னாடி வேற யாருடைய வழக்கெல்லாம் ரீஓபன் பண்ணிருக்குன்னா தமிழகத்துல இன்னைக்கு சிட்டிங் அமைச்சர்களாக இருக்கக்கூடிய KKSSR Ramachandran அவர்களுடைய சொத்து வழக்கும் ரீஓபன் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி தங்கம் தென்னரசு மீதான வழக்கு, அதே மாதிரி அமைச்சரா இருக்கக்கூடிய ஐ பெரியசாமி மீதான வழக்குன்னு 3 சிட்டிங் அமைச்சர்களுடைய வழக்குகள் மீண்டும் ரீஓபன் ஆகுது ஆனந்த் வெங்கடேஷால. இதனால இந்த 3 பேர் மீதான அமைச்சர்களுக்கும் அடுத்தடுத்து தலைக்கு மேல கத்தி தொங்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. இது ஒரு பக்கம். ஆனா இவங்க எல்லாரையும் விட பொன்முடி மட்டும்தான் ரிஸ்க் ஜோன்ல இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதாவது ஓபிஎஸ், வளர்மதி, அதே மாதிரி திமுக பக்கம் பாத்தீங்கன்னா Thangam Thennarasu, KKSSR Ramachandran, I Periyasamy இவங்க எல்லாரும் மேலையும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு அல்லது அவர்கள் மீதான முறைகேடு வழக்கு இப்படி பல வழக்குகளை ரீஓபன் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த வழக்குகளுடைய ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா இந்த வழக்குக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்து அதன் மூலமா அவங்க வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டவங்க. இப்படி விடுவிக்கப்பட்டிருந்தா, அதாவது வழக்குக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி விடுவிக்கப்பட்டதுனால இந்த வழக்கை ஆனந்த் வெங்கடேஷ் எடுத்திருந்தா கூட அவர் நேரடியா விசாரிக்க முடியாது. திரும்பியும் கீழமை நீதிமன்றத்திலேயே இன்னொரு முறை நல்லா விசாரிங்க அப்படின்னு தான் உத்தரவிட முடியும் அப்படின்னு சட்ட வல்லுநர்கள் சொல்றாங்க. ஆனா பொன்முடி இந்த வழக்கை டீல் பண்ண விதம் முற்றிலும் முரணா இருந்ததுனாலதான் அவர் இப்ப இடியாப்ப சிக்கல்ல சிக்கியிருக்காரு. அதாவது பொன்முடி மேல, அதாவது இப்ப நம்ம பார்த்து அவருக்கு ஏற்கனவே தண்டனை கொடுத்திருக்காங்கல்ல, ஒரு 3 ஆண்டு ஜெயில் கொடுத்திருக்காங்கல்ல, அந்த வழக்கு அவர் மீது எப்ப பாய்ச்சப்பட்டதுன்னா 2006-11 திமுக ஆட்சியில அவர் செய்த முறைகேட்டுக்காக பாய்ச்சப்பட்டது. 96ல இருந்து 2001 வரைக்கும் ஒரு திமுக ஆட்சி இருந்துச்சுல, அன்றைய காலத்துல செய்த முறைகேட்டுக்காக அவர் மேல 2002ல ஒரு சொத்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்துச்சு. சொத்து குவிப்பு வழக்கு அவர் மேல இருந்துச்சு. இந்த வழக்கு எந்த நீதிமன்றத்துல நடந்துச்சுன்னா விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்துல, விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்துல நடந்து வந்துச்சு. இந்த வழக்கு 17 ஆண்டுகள் அங்கதான் நடந்துச்சு. கடந்த 2021ல தமிழகத்துல திமுக ஆட்சி மலர்ந்துச்சு. 2022ஆம் ஆண்டு இந்த வழக்கை அவசர கதியில எங்க மாத்துறாங்கன்னா வேலூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்துக்கு மாத்திருந்தாங்க. அதற்கு பின்பு என்னாச்சுன்னா கிட்டத்தட்ட 17 ஆண்டுகள் விழுப்புரம் மாவட்டத்துல நடந்த அந்த வழக்குல வேலூர் நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்ட 4 நாட்கள்ல 175 சாட்சிகளை விசாரிச்சு அறிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க. 17 வருஷமா நடந்த விழுப்புரம் நீதிமன்றத்துல நடந்ததை விட வேலூருக்கு வந்த 4 நாள்ல 175 சாட்சிகளை விசாரணையை முடிச்சிட்டீங்களா அப்படின்னு பார்த்து ஆனந்த் வெங்கடேசன் ஒரு பக்கம் அதிர்ச்சி அடைஞ்சிட்டார். அதுல இருந்து 2 நாள்ல 240 பக்க அறிக்கையும் தாக்கல் செஞ்சு இந்த வழக்கிலிருந்து பொன்முடி விடுவிக்கப்பட்டிருக்கார். அப்ப இந்த வழக்கை ஆனந்த் வெங்கடேஷ் மறுபடியும் தோண்டி எடுத்திருக்கார். அப்படி தோண்டி எடுத்தப்ப இன்னொரு தகவல் கூட அவருக்கு தெரிஞ்சிச்சு. பொதுவா ஒரு வழக்க ஒரு நீதிமன்றத்துல இருந்து இன்னொரு மாவட்ட நீதிமன்றத்துக்கு மாத்தணும்னா உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை பதிவாளர் தான் அதுக்கான உத்தரவை பாஸ் பண்ண முடியும். ஆனா பொன்முடி விவகாரத்துல உயர் நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இந்த உத்தரவை போட்டிருக்கார். அதனாலதான் இந்த வழக்குல சில சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் இந்த வழக்கை ரீஓபன் பண்றாரு ஆனந்த் வெங்கடேஷ். இதுல வந்து இது எல்லாத்துக்கும் மேல உச்சமா என்னன்னா, வர்ற பிப்ரவரி 18ஆம் தேதியில இருந்து 22ஆம் தேதி வரை தினசரி மத்தியானம் 3 மணிக்கு மேல இந்த வழக்கை தான் விசாரிக்க போறதா ஷெட்யூலும் பண்ணிட்டாரு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். அது மட்டும் இல்லாம பொன்முடிய இந்த வழக்குல இருந்து விடுவிச்ச, அதாவது வழக்கு உங்களுக்கு டேபிளுக்கு வந்த ஒரே வாரத்துல எப்படி நீங்க விடுவிக்க முடியும், அதுக்கு நீங்க உரிய விளக்கம் அளிங்கன்னு சொல்லி அந்த அன்றைய காலத்துல இந்த தீர்ப்பை 2022ல பொன்முடிக்கு சாதகமாக கொடுத்த அந்த நீதிபதியும், அவங்க ஒரு பெண், அந்த நீதிபதியும் இந்த வழக்குல ஆஜராக சொல்லி அவங்க ஓய்வு பெற்றுட்டாங்க. இப்ப ஓய்வு பெற்ற நீதிபதிக்கும் அழைப்பு கொடுத்திருக்காரு ஆனந்த் வெங்கடேஷ். ஒரு சலுகை என்ன கொடுத்திருக்காங்கன்னா, நீங்க வரலாம், இல்லைன்னா உங்களுக்காக உங்க வழக்கறிஞர் ஆஜராகலாம் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சோ இந்த வழக்கை பொறுத்தவரை ஏற்கனவே பார்த்த மெயின் வழக்குல அவருக்கு 3 ஆண்டு சிறை தண்டனை ஒரு பக்கம் கத்தியா தொங்கி துரத்திட்டு இருக்கு. அதுல எப்படியும் அவர் கைதுதான் செய்யப்படுவதற்கான சூழல் இருக்கிற நிலையில அந்த கைது நடவடிக்கை முடிகிற பொழுது அடுத்த வழக்கு அவரை கைது செய்வதற்காக நெருக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் அவருடைய வயது முதிர்வு, இதையெல்லாம் வைத்து பார்த்தால் அவருடைய ஆயுள்ல பெரும்பகுதியை இனி சிறையில் தான் கழிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு ஆர்வம் சொல்றாங்க. பொன்முடி இந்த இடியாப்ப சிக்கல்கள்ல இருந்து மீள்வாரா? இதையெல்லாம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.